அப்ப ராமதாஸ் கைது பண்ணா அங்கங்க ஒரு சின்ன ஒரு ரியாக்ஷன் கூட இருக்காது. அப்படியே ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்க என்ன சொல்லுவான், ராமதாஸ் பின்னால ஆளே இல்லைன்னுவான். ராமதாஸ் பின்னால ஆளே கிடையாது. பாத்தியா போன புலின்னு சொன்னீங்களே ராமதாஸ் பூனை ஆயிட்டாருன்றான். அதையும் பேப்பர்ல போடுறான், மதியம் மந்திரி பேசுறான். அதுக்காவது நம்மால என்ன பண்றான், எங்கேயாவது எதனா செய்யணுங்களே, நான் வேணான்னு சொன்ன கூட இல்லைங்க நீங்க அப்படிதான் சொல்லுவீங்க. அப்ப நாங்க வன்முறை செய்யணும்னு சொன்னா என்ன ஆகும்? முன்ன ஏழு நாள் வண்டியை ஓடல, தமிழ்நாடே வண்டியை ஓடல, ஏழு நாள் வண்டியை மறிச்சிட்டோம், எந்த வண்டியும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். இப்ப நாளைக்கு நாம சொல்றோம் பத்து நாள் வண்டி ஓடக்கூடாது, ஒரு மாசம் வண்டி ஓடக்கூடாது, இந்த பக்கம் பெங்களூர் இந்த பக்கம் எல்லாம் சீல் வச்சிடறோம். முடியுமா முடியாது? எங்களால முடியும். ஆனா அதில் நம்பிக்கை கிடையாது. இப்ப கூட சொல்றேன் இன்னைக்கு பத்திரிகையாளர்கிட்ட, அதாவது இந்த இடஒதுக்கீடு போராட்டத்துல கூட மக்களுக்கு பாதிப்பு இல்லாத போராட்டங்களை தான் செய்யணும்னு நாம சொல்றோம். இனி மக்களுக்கு பாதிப்பை கூட பந்தே இருக்கக்கூடாது. பந்த் செய்யறதை விட ஒரு மோசம் எதுவுமே இல்லை. பந்த் எதுக்கு செய்யணும்? பந்த் இல்லாம எத்தனையோ போராட்டங்கள் இருக்கு. அந்த போராட்டங்களை தான் நாம செய்யணும். அந்த மாதிரி போரா இன்னும் போராட்டம் எப்படி பண்ணணும்னா, இப்ப மற்ற கட்சிக்காரன் நம்மளதான் கேட்டுக்கிறான், எப்படிங்க போராட்டம் பண்றதுன்னு நம்ம கிட்ட கேட்கறான். ஏன்னா நம்ம பார்த்து காப்பி அடிச்சுக்கிறான். சாலை மறியல் பண்றான், அஞ்சு பேர் உட்காந்து சாலை மறியல் பண்றான். சீக்கிரமா வாங்க எங்களை இட்டு வாங்க போலீஸ் ஸ்டேஷன்ன்றான். நடுவில் உட்காந்து அஞ்சு பேர். ஏன்னா இவனை எந்த பஸ் வந்து ஏற்றிருமோன்னு அவனுக்கு பயம். நாம சாலை மறியல் பண்ணா முதல்ல சொல்லிடலாம், சாலை மறியல் பாட்டாளி மக்கள் கட்சி பண்ண போதும் சரி வண்டி ஓடாதுன்றான். பாரு என்னை பிடிச்சி உள்ள வச்சாங்க மதுரையில. பதினஞ்சு நாள் வண்டி ராத்திரில ஓட்டாதங்கிறான். ஆறு மணிக்கு பிறகு ஓட்டவே வேணான்ட்டான். பதினஞ்சு நாளைக்கு ராத்திரில இந்த பக்கம் ஒரு போலீஸ் வண்டி, இந்த பக்கம் பின்னால போலீஸ், நடுவுல போறான். ஒருத்தன் தவறி போறான், ஒரு மாருதிக்காரன் முன்னால, டேய் நீ போய் சாவ போறான்றான் போலீஸ்காரன். முன்னால போற நீ எங்கேயோ போய் சாவ போறாங்கிறான். அப்படி அப்படி பயப்படுறான். அதனால போராட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா அதை நாங்க மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். ஆனா அந்த போராட்டம் தயாரான ஆட்கள் யாரும் இல்லை, தமிழ்நாட்டுல இல்லை. ஆக என்ன நினைக்கிறோம், போராடாம எதையும் நாம சாதிக்கணும்னு நினைக்கிறோம். நான் உங்களை போராட அழைக்கல, போராட்டத்துக்கு வாங்கன்னு சொல்லல, ஜெயிலுக்கு வாங்கன்னு அழைக்கல, சிந்திங்கன்னு சொல்றேன். இருக்கிற ஆபத்துகளை கொஞ்சம் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி பாருங்கன்னு சொல்றேன். அதற்கு உங்களுக்கு நேசக்கரம் கொடுக்கிற யார் இருக்கிறாங்களே அவங்கள நீங்க தேடி பிடிங்க, அவங்க கரத்தை பற்றுங்கன்னு நான் சொல்றேன். இதை தப்புன்னு சொன்னா நான் வந்து வருத்த மன்னிப்பு கூட கேட்டுக்க தயாரா இருக்கிறேன். அதனால பாபா அவர்கள் இப்ப நல்ல கருத்துக்கள்லாம் பின்னால சொல்லிருக்கிறார். நான் வந்து அவசரமா வேற ஒரு வேலை இருக்கிறதுனால நான் போறேன். நன்றி, வணக்கம்.
டைம் மாற்றி
சேர்ந்த புருஷோத் என்பவர் வழக்கு ரீதியாக.
ஃபேன் ஆஃப் பண்ணு. எந்த மைக்கு?